பரஞ்சோதி பாண்டியனை பற்றி நம்முடைய நண்பர்கள் நிறைய பேர் சொன்னார்கள், பல்வேறு தகவல்களை சொன்னார்கள். தமிழகத்துடைய வரலாற்றை தந்தை பெரியார் என்கின்ற மனிதனை விட்டுவிட்டு எழுத முடியாது என்கின்ற அளவிற்கு தந்தை பெரியார் இறந்து போய் 55 ஆண்டுகள் கழித்து கூட இன்று வரை பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய சிஷ்ய பிள்ளைகள் தான் தமிழகத்தை அரை நூற்றாண்டுகள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தந்தை பெரியார் என்கின்ற ராமசாமி நாயக்கருடைய சொத்துக்கு பட்டா கிடையாது. ராமசாமியின் அப்பன் காலத்திலிருந்து, தந்தை பெரியாரின் தந்தை காலத்திலிருந்து தந்தை பெரியாருடைய சொத்திற்கு, குடும்ப சொத்திற்கு பட்டா கிடையாது. ஒரு சாமானிய மனிதன், ஒரு எளிய மனிதன், சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது, அமைச்சர் பெருமக்கள் கிடையாது. ஒரு அடித்தட்டு சமுதாயத்தை சார்ந்த பரஞ்சோதி பாண்டியன் என்கின்ற ஒரு இளைஞன் தந்தை பெரியார் சொத்துக்கு பட்டா பெற்றுக் கொடுத்தார். தந்தை பெரியார் சொத்துக்கு மட்டுமல்ல, அவர் இருந்த நகர்ப்பகுதியை சார்ந்த 5000 குடும்பங்களுக்கு பட்டா கிடைக்க காரணம் என் தம்பி பரஞ்சோதி பாண்டியன். சாமானிய மக்களுக்கு நிலத்தினுடைய உரிமை போய் சேர்வதற்கு பரஞ்சோதி பாண்டியனுடைய பங்களிப்பிற்கு எடுத்துக்காட்டு இதுதான். இந்தியாவில்.